VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திருப்பரங்குன்றம் சர்ச்சை தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கு. ஆஹ் மதுரை உயர்நீதிமன்ற கிளை, சென்னை உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டு அரசு தரப்பில் இருந்தும், அப்புறம் வந்து ராம ரவிக்குமார் அவருடைய தரப்பில் இருந்தும், ஒரு பக்கம் உயர்நீதி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இருக்கக்கூடிய நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர் தரப்பு ஒரு பக்கம் சொல்லிட்டு இப்படி மூன்று தரப்புகளும் முட்டி மோதி கொண்டிருக்கிறார்கள். இதுல வந்து பாஜக தரப்பு வந்து நாங்க வந்து மலை உச்சியில தான் தீபம் ஏற்றுவோம்னு அவங்க வந்து விடாப்பிடியாக இருக்கிறாங்க, அங்கதான் ஏற்றியாகணும்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் திமுக தரப்பு அங்க மேல ஏற்றுவது வழக்கம் இல்லைங்க, கடந்த நூறு நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அங்க தீபம் வந்து ஆஹ் திருப்பரங்குன்றம் அந்த முருகன் கோவில் கீழே தரையில அமைந்திருக்கு இல்லைங்களா, அந்த மலைக்கு நேர் எதிரில் மேல உச்சியில இந்த இடையில மலைக்கு இடையில, அதாவது பாதி மலையில அங்கதான் ஏற்றுவாங்க, அதுதான் வழக்கம், அதற்கான ஆதாரங்கள் இருக்குன்னு இவங்க ஆதாரத்தை சப்மிட் பண்றாங்க. அப்ப மேல உச்சியில இருக்கக்கூடிய தர்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கல் தூண் வந்து இது விளக்கு தூண் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய ஆதரவு தரப்புகள் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் திமுகவினுடைய ஆதரவு தரப்பாக இருக்கட்டும், அப்புறம் சில பழைய தாசில்தார்களாக இருக்கட்டும், அவங்க வந்து இது நில அளவைக்கல் தான் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு தரப்புமே ரெண்டு தரப்பான ஆதாரங்களை முன்வைக்கிறாங்க. இது வந்து விளக்கு தூணு தான் என்றதற்கு ஆதாரம் சில கோவில்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கல் கல் மரம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து தீபம் ஏற்றுவதை எடுத்து போட்டு இவங்க எதை காட்டுறாங்க. இந்த தரப்பு வந்து என்ன பண்றாங்கன்னாக்க இது வந்து நில அளவை கல் தான் என்பதற்கான ஆதாரத்தையும் அதன் மேல வந்து கருவி பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய படங்கள், அப்புறம் வந்து வேறு சில மலைகள்ல இருக்கக்கூடிய அந்த கல் தூண் போன்ற புகைப்படங்களையும் இவங்க பகிர்றாங்க. இருதரப்பும் இப்படி மாத்தி மாத்தி பகிர்ந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து நீங்க யாருக்கு பேக் ஃபயர்னு சொல்லுவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் திமுகவுக்கு தான் பேக் ஃபயரு. ஏன்னா இவங்க தீபத்தை வந்து மேல ஏத்த விடாததால இவங்க தடுத்து நிறுத்தினதால, விட்டா அவங்க மட்டும் போய் ஏத்திட்டு வந்திருப்பாங்க, ஆனா இவங்க தடுத்து நிறுத்தினதால ஒரு கலவர சூழல் உருவாகி இருக்கு, அதனால திமுகவுக்கு தான் பேக் ஃபயர்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எதிர்த்தரப்புல இருக்கவங்க பேசுவாங்க. இந்த தரப்பு திமுக தரப்பு என்ன சொல்லுவாங்கனாக்க, இங்க பாருங்க மதவெறி அரசியல் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருச்சு, மேல வழக்கமே கிடையாது, இங்க தானே ஏத்திக்கிட்டு இருந்தாங்க, இப்ப திடீர்னு நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இல்லாத வழக்கத்தை நான் மேலதான் ஏத்துவாங்க, அதுக்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க கொண்டு போய் ஏத்துறாங்க, இந்த மதவெறி வந்து உள்ள வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பக்கம் பாஜக தரப்புக்கு பேக் ஃபயரா அல்லது திமுக தரப்புக்கு பேக் ஃபயரான்னு பார்த்தாக்க உண்மையாலுமே பேக் ஃபயர் ஆனது அதிமுகவுக்கு தான். உண்மையாவே பேக் ஃபயர் அதிமுகவுக்கு தான். ஏன்னா திமுகவினுடைய ஓட் பேங்க் அது அப்படியே தான் இருக்க போகுது. ஆரம்பத்துல இருந்தே அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்னன்னு தெரியும், திராவிட கழகத்தினுடைய அரசியல் நிலைப்பாடு என்னன்னு தெரியும், அவங்களுடைய அந்த ஆதரவு ஓட் பேங்க் அது அப்படியே தான் இருக்க போகுது. இந்த பக்கம் பிஜேபியினுடைய ஓட் பேங்க் என்னன்னு உங்களுக்கு தெரியும், முழுக்க முழுக்க அந்த இந்துக்களினுடைய வாக்குகளை நம்பியே இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அதனால பிஜேபியினுடைய ஓட் பேங்க் என்னன்னு உங்களுக்கு தெரியும். இதுல இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறது அதிமுக தான். இப்போ அந்த திருப்பரங்குன்றம் தொகுதியினுடைய எம்எல்ஏ யாருனாக்க ஐயா ராஜன் செல்லப்பா அவர்கள் தான். அவர் அதிமுகவினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ரொம்ப காலமாக ஒரு பாரம்பரிய அதிமுக காரர் அவர். அவர் இப்போ வந்து கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த பூத் லெவல் ஏஜென்ட் போடுவது முதற்கொண்டு ஒவ்வொரு அவருடைய தொகுதிகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெருக்களுக்குமே போய் ரொம்ப கடினமான உழைப்பை வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் போட்ட அத்தனை உழைப்புகளுமே இந்த பிஜேபியினரால் இன்றைக்கு வந்து கொஞ்சம் பின்னுக்கு வாங்கியிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த பக்கம் கடவுள் எதிர்ப்பாளர்கள், முற்போக்குவாதிகளுடைய ஓட் பேங்க் எங்களுக்கு இருக்குன்னு திமுக சொல்லிக்குது. இந்த பக்கம் இந்துக்களுடைய வாக்கு வங்கிகள் எங்களுக்கு இருக்குன்னு பாஜக சொல்லிக்குது. ஆனால் அதிமுகவுடைய ஓட் பேங்க் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். எல்லா மதத்துக்காரனும் இருப்பான், எல்லா சாதிக்காரனும் இருப்பான். அது வந்து ஒரு டோட்டலி டிஃப்ரெண்டான ஒரு கட்சி தான் அதிமுக. அதுக்கு வந்து எல்லா மதத்துக்காரனும் எல்லா சாதிக்காரனும் எல்லா கடவுளை கும்பிட்றவனும் எல்லாருமே அந்த அதிமுகவில் இருப்பாங்க. அப்போ இந்த பக்கம் எங்களுக்கு முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டுகள் வேண்டாம் அப்படின்னு பாஜக முடிவு பண்ணி தான் எந்த மாநிலத்தினாலும் அது வந்து போய் உள்ள நுழைஞ்சு பிரச்சனை பண்ணதோ அல்லது அரசியல் பண்ணதோ ஏதோ. இவங்க வந்து நாங்க வந்து முற்போக்குவாதிகள், மதவாதத்துக்கு எதிரானவர்கள், சாதியவாதத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு இவங்க ஒரு பிம்பம் கட்டமைச்சு அந்த நடுநிலையாக இருக்கக்கூடிய மக்களுடைய ஓட் பேங்க், அப்ப இவருடைய ஆதரவு வட்டார ஓட் பேங்க்னு இவங்க வச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குமே பேக் ஃபயர் இல்ல அந்த இடத்துல. ஆக்சுவலி அந்த இடத்துல திருப்பரங்குன்றத்துல பேக் ஃபயர் ஆனது அதிமுகவுக்கு தான். அதிமுகவுல வந்து ஆஹ் சிலர் வந்து பாஜகவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்துட்டாங்க. ஆஹ் திருப்பரங்குன்றம் திமுக தான் சதி செய்யுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட அந்த முடிவு எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய தற்போதைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஐயா ராஜன் செல்லப்பா அவர்கள் கைது செய்யப்பட்ட நயினார் நாகேந்திரன் அவர்களையும் நேரில் வந்து சந்திச்சு தன்னுடைய ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த அதிமுகவிலேயே ஒரே ஒரு நபர் மட்டும்தான், அதாவது அண்ணன் டி ஜெயக்குமார் மட்டும்தான் கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தார். அவர் என்ன கரெக்டான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாருனாக்க, இந்த மத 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 விவகாரங்களில் அரசியல் கூடாது, பழக்க வழக்கங்களை மாத்தாதீங்க, அது சிக்கலுக்கு உள்ளாகும் சொல்லிட்டு ஒரு தெளிவான ஸ்டேட்மெண்ட்டை அவர் கொடுத்திருந்தாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை தான் அதிமுக அதிகாரப்பூர்வமாக எடுத்திருக்கணும். இந்த பக்கம் பாஜக மோதிக்கிறான், திமுக மோதிக்கிறான்னா மோதிக்கிட்டோம், நாம போய் வாண்டடா போய் தலையை விடக்கூடாதுல்ல. இன்னைக்கு நாம வாண்டடா போய் தலையை விட்டா என்னன்னாக்க ரெண்டு பேர் அவனுங்க ரெண்டு பேரோட ஓட் பேங்க் என்னன்னு நமக்கு தெரியும். அப்ப நம்ம அதிமுகவுடைய ஓட் பேங்க் வந்து ஒரு பரவலான ஓட் பேங்க். அப்ப அதிமுகவுக்கு தான் பாதிப்பு ஏற்படும் என்பதை அதிமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏனென்றால் அதிமுகவில் இருப்பவர்களுக்கு அறிவுரை கொள்கிற இடத்துலயோ அல்லது அவர்களுக்கு வந்து ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துலயோ நான் கிடையாது, அதற்கான தகுதியும் எனக்கு கிடையாதுன்னு நான் நம்புறேன். ஆனால் இந்த நிலைப்பாடு என்பது முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு தான் பேக் ஃபயரு. அந்த இடத்துல அதிமுகவுடைய ஓட் பேங்க் கடுமையாக பாதிக்கும். ஒரு சில நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்க, திருப்பரங்குன்றத்துல என்னங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் தான் இருக்கு, அது வந்தா வரட்டும் போனா போகட்டும் அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிடுவாங்க. அங்க இருக்கக்கூடிய கிறித்துவர்கள் ஓட் பேங்க், ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் ஓட் பேங்க், அந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் திருப்பரங்குன்றம் தொகுதியோட நின்னுடும் நீங்க நினைக்கிறீங்களா? தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு பற்றி எரியலையா? இந்தியா முழுக்க பற்றி எரியலையா? அப்போ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இஸ்லாம்ஸ் கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, இதுல கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய ஓட் பேங்க்லாம் பார்த்தா டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட் பேங்க் அவர்களோட இருக்கு. அப்ப அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட் பேங்க் அதிமுக கூட்டணிக்கு வராமல் போயிடும். அது மட்டும் இல்லாம அதிமுகவிலே இன்றைய அளவிற்கும் இஸ்லாமிய சகோதரர்களும் கிறிஸ்தவ சகோதரர்களும் இருக்கிறாங்க, பொறுப்புல இருக்கிறாங்க. இன்றைக்கும் அதிமுகவிற்காக வாக்களிக்கக்கூடியவர்கள், எம்ஜிஆருக்காக வாக்களிக்கக்கூடியவர்கள், அம்மாவிற்காக வாக்களிக்கக்கூடியவர்கள் ஒரு குரூப் இருக்குது. இஸ்லாம்ஸ்லயும் சரி கிறிஸ்டியன்ஸ்லயும் சரி ஒரு குரூப் இருக்குது. இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தின் மூலமாக அது என்னவா ஆயிடுச்சு அப்படின்னாக்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அவர்கள் மத்தியில ஒரு பீதி வந்திருக்கும். குறிப்பா கிறிஸ்டியன்ஸ் மத்தியிலும் இன்னைக்கு இஸ்லாம் சப்போர்ட் அடிக்கிறாங்கனாக்கா நாளைக்கு நம்ம மத்தியில நம்ம கிட்ட வரமாட்டாங்களான்னு ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்கும். அதிருப்தி ஏற்படலனா கூட திமுக அந்த வேலையை பார்க்கும். இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஒரு அந்த திருப்பரங்குன்றம் அது போன்ற சுற்றுவட்டார பகுதியில் திமுக என்ன தெரியுமா பேனர் அடிச்சு விட்டுருக்காங்க, மதவெறி அரசியலை ஒழிப்போம், மதவெறி தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடக்கூடாது, தமிழ்நாடு அமைதி பூங்கா அப்படின்னு அவங்க பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த வேலை நமக்கு தேவையா? இன்றைக்கு பாஜக தமிழ்நாட்டுல எடுத்திருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்பது நூறு சதவிகிதம் தவறு. அது அதிமுகவினுடைய வெற்றியை பாதிக்கும். பாஜக என்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்கணும்? திமுக வாரிசு அரசியலை செய்கிறது, திமுக குடும்பமாக சேர்ந்து கொள்ளையடிக்கிறார்கள், ஊழல் கட்சி திமுக, திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, நான் ஒரு நாலஞ்சு பேரை கைது பண்ணி சிறையில போடணும், நான்கு அமைச்சர்கள் மீது கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, ஆதாரங்கள் இருக்குது, அவங்கள பிடிச்சி சிறையில போடணும். அப்ப இந்த வேலையை தான் பாஜக பார்க்கணும், இந்த அரசியலை தான் முன்னிறுத்தணும். நீங்க மதவாத அரசியலை முன்னிறுத்தி இந்துக்களுக்கு ஆபத்துன்னு நீங்க மற்ற மாநிலங்களில் நடத்தக்கூடிய பிரச்சாரத்தை இங்க நடத்துனீங்கன்னா அது எடுபடாது. திமுக ஊழல் கட்சின்னு சொல்லுங்க, வாரிசு அரசியல் பண்ணுதுன்னு சொல்லுங்க, கொள்ளை அடிச்சு குடும்பத்தோட கொள்ளை அடிக்கிறான்னு சொல்லுங்க, சட்ட ஒழுங்கு வந்து கெட்டு போச்சுன்னு சொல்லுங்க, சட்டவிரோத ஆட்சி நடக்குதுன்னு சொல்லுங்க. இந்த குற்றச்சாட்டுகளை திமுகவின் மீது வைத்தால் அது எடுபடும். ஆனால் மதவாத அரசியலை வைத்து இங்க அரசியல் செய்யலாம்னு நினைச்சாக்க அது நிச்சயம் எடுபடாது. நான் சொல்லுவதற்கான காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது உங்களுக்கு நிச்சயம் புரிய வரும். அப்போ பிஜேபியினால இன்றைக்கு ஒரு நான்கு திமுக அமைச்சர்கள் கைது செய்து இது ஊழல் கட்சி நிரூபிக்க முடியுமா முடியாதா? அரவிந்த் கெஜ்ரிவால் உங்களால கைது பண்ண முடிஞ்சது இல்ல. தெலுங்கானாவுல வந்து கவிதாவை, முதலமைச்சருடைய மகள் கவிதாவை உங்களால கைது பண்ணி சிறையில் அடைக்க முடிஞ்சது இல்ல. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கே என் நேருவாக இருக்கட்டும், ஏவா வேலுவாக இருக்கட்டும், அமைச்சர் துரைமுருகன் மணல் வழக்குல மாட்டிருக்காரு, செந்தில் பாலாஜி டாஸ்மாக் வழக்குல மாட்டிருக்காரு, இப்படி முக்கியமான அமைச்சர்கள்லாம் மாட்டிருக்காங்களே. அது மட்டும் இல்லாம ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் இவனுங்கெல்லாம் எவனே தெரியாது, திடீர்னு பார்த்தா ஐநூறு கோடியை வச்சு பணம் எடுக்கிறானுங்க, நூறு கோடி சம்பாரிச்சு வச்சிருக்கானுங்க. அவனுங்களாம் திமுகவினுடைய அந்த குடும்பத்தினுடைய வாரிசு உதயநிதிக்கு நெருக்கமான தொடர்பு இருக்கிறதா இல்லையா அவர்களுக்கு? அப்ப இதையெல்லாம் ஆதாரப்பூர்வம் அத்தனை ஆதாரமும் மத்திய அரசு வச்சுக்கிட்டு இவங்க மேல நடவடிக்கை எடுக்காம ஏன் விட்டுக்கிட்டு இருக்காங்க? அப்ப நீங்க சரியான காய் நகரத்துல நகர்த்துறீங்கன்னாக்க நீங்க இவர்கள் நாலு பேரை தூக்கி நாலு திமுக அமைச்சர்களை போய் உள்ள வச்சாக்க இப்ப ஊழல் கட்சி திமுக சொல்லி இங்க அதிமுக பிரச்சாரத்துல ஈடுபடுமா? அப்ப அந்த வேலையை செய்யறதை விட்டுட்டு நீ மத பிரச்சனையை கொண்டு வந்து இங்க மத பிரச்சனைகளை பற்றி நீங்க பேசுறீங்க, விவாதிக்கிறீங்க, அதுதான் உங்க ஸ்ட்ராட்டஜியா உருவாக்குறீங்கன்னாக்க இது அதிமுகவை சேர்த்து பின்னாடி இழுத்துட்டு போயிடும்.
அப்போ மதவாத அரசியல தமிழ்நாட்டுக்குள்ள பண்ண முடியாது. நீங்க இந்தியா ஃபுல்லா மதத்தை வைத்து இங்க அரசியல் பண்ணலாம். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க திமுகவை ஊழல் கட்சி, வாரிசு அரசியல் கட்சி, சட்டவிரோத ஆட்சி நடக்கிறது, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, வளர்ச்சி கிடையாது, பொய் வாக்குறுதி கூட, இதை பத்தி பேசினா மட்டும்தான் நீங்க எடுபடும். அப்போ பாஜக தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை வந்துவிட்டது. இது பாஜகவுக்கு மட்டும் இல்லை, ஏன்னா அவங்க வந்து ஆட்சி அமைக்க போறது கிடையாது. ஆனால் அதிமுக ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்துல சூழல் இருக்கிறது. பாஜக செய்யக்கூடிய இந்த அரசியலால பாதிக்கப்பட போவது அதிமுக தான், எழுதி வச்சுக்கோங்க நீங்க. அப்போ இந்த நிலைப்பாடை உங்க ஸ்ட்ராட்டஜியை தயவு செஞ்சு மாத்துங்க. திமுகவை மட்டும் போட்டு அடிங்க, அவங்களுடைய ஊழலை பத்தி பேசுங்க. பாஜக கிட்ட அதிகாரம் இருக்கிறது, எல்லையில்லா அதிகாரம் இருக்கிறது. நீங்க ஒரு நாலு திமுக அமைச்சரை தூக்கி உள்ள வைங்க. இதையெல்லாம் விட்டுட்டு அங்க விளக்கேத்தல இங்க விளக்கேத்தல அப்படின்னு சொல்லிட்டு இதை பிரச்சனையா கொண்டு வருவது மூலமாக உண்மையாக இந்த தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியுமா என்றால் அது சந்தேகம். இப்போ இப்போ திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் ஒரு சிலர் இருக்காங்கனாக்க அவங்க திமுக வட்டாரத்தை சார்ந்தவர்களோட தான் தொடர்புல இருப்பாங்க, திமுக ஆதரவு சேனல்கள் தான் பார்ப்பாங்க. இப்ப அதிமுகவுல இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க அதிமுக ஆதரவு சேனல்களை தான் பார்ப்பாங்க, அதிமுகவினரோட தான் தொடர்புல இருப்பாங்க. இப்ப பாஜக குரூப் இருக்குனாக்க பாஜக தொடர்புடைய ஊடகங்களை தான் பார்ப்பாங்க, அவர்களுக்குள்ளதான் தொடர்பு இருப்பாங்க. அவன் இடத்துல நின்று பார்க்கும்போது அவன் கட்சி தான் வெற்றி பெறும்னு அவனுக்கு தோணும். ஆனா வெளியில பொது வெளியில போய் பார்த்தாதான் தெரியும் இங்க தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்ப இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தை சுற்றி தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய கள நிலவரமே வேறு. நம்ம கட்சிக்குள்ளேயே இருந்தோம்னாக்க நம்ம அப்படியே கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி இங்க இதுக்குள்ளேயே நடக்கிறதா பார்ப்போம். ஆனா பொது வெளியில போய் பார்க்கும்போது மக்களுடைய மனநிலை என்னன்னு பார்க்கும்போது, என்னயா இவங்க பிரச்சனையே இதுதாயா, வட இந்தியாவுல ஃபுல்லா இந்த மாதிரி மதத்தை வச்சு பிரச்சனை பண்ணாங்க, இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்துட்டாங்க, ஏன்னா பொதுமக்கள் மத்தியில பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது எடுபடுமா சொல்லுங்க பார்ப்போம். இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அந்த சென்சிட்டிவான விஷயத்தெல்லாம் அரசியல் ஒருபோதும் பண்ணக்கூடாது, ஒருபோதும் சென்சிட்டிவான அரசியல் பண்ணக்கூடாது. இப்ப விஜய் எல்லாம் டோட்டலா ஆஃப் ஆயிட்டாரு. எதுக்காக ஆஃப் ஆயிட்டாரு? பேசினாலும் ஆப்பு, பேசினாலும் ஆப்புன்னு ஆஃப் ஆயிட்டாரா? ஆனா டி ஜெயக்குமார் அவர்கள், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் அவர்கள் தெளிவான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். மத விவகாரத்துல அரசியல் கூடாது, பழக்க வழக்கங்களை மாத்தாதீங்க. சிம்பிளா முடிச்சிட்டாரா? இந்த ஸ்டாண்டர்டை ஒட்டுமொத்த அதிமுகவும் எடுத்திருக்கணும். பாஜக கைது பண்றாங்கனாக்க அவங்க கட்சிக்காரங்க கண்டிச்சுட்டும் பேசிக்கிட்டோம், திமுகவும் பாஜகவும் சண்டை போட்டுக்கிட்டோம். அவங்க சண்டையில அவங்க ரெண்டு பேரும் நாரிக்குவாங்க, ரெண்டு பேருடைய அரசியல் வெளிப்பட்டு விடும். அதிமுக அந்த இடத்துல நடுநிலை வகிச்சிருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது தவறியதால் இன்றைக்கு வந்து சிறுபான்மையினர் மக்கள் மத்தியில கொஞ்சம் அதிருப்தி இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தால ஏறி இருக்கு. இதனால பேக் ஃபயர் யாருக்குன்னா அதிமுகவுக்கு தான் பேக் ஃபயர் ஆயிருக்கு. இந்த நுண் அரசியலை தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. தமிழ்நாட்டுல பாஜக தன்னுடைய தேர்தல் அரசியல் யுக்திகளை தயவு செஞ்சு மாத்துங்க. நீ மதத்தை வைத்துதான் நீங்க நான் பேசுவேன் வட இந்தியாவில போல அப்படின்னு நீங்க வந்தா அது எடுபடாது. அந்த சூழல்ல வந்து ரெண்டா பிரிஞ்சு நிற்பாங்க. இன்னைக்கு வந்து ஆஹ் அதே திருப்பரங்குன்றத்துல இந்து முன்னணி வந்து கடையடைப்பு எல்லாம் அழைப்பு விடுத்து அந்த மக்கள் கடையடைப்பு எல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவன் அவன் கடையை திறந்து வேலையை பார்த்துறான். அந்த நியூஸ் எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். கடையடைப்பை அந்த மக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது மட்டும் இல்லாமல் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அவசர அவசரமாக ஒருநிலை சார்போடு இந்த வழக்கை விசாரித்திருக்கிறார்.
ஏன்னா அந்த மலையில இஸ்லாமிய தர்கா இருக்கு அல்லது மசூதி என்னமோ இருக்கு, இந்த பக்கம் முருகன் கோவில் இருக்கு அப்படின்னாக்க ரெண்டு தரப்பும் இருக்கிறாங்க. அப்போ ஜி ஆர் சுவாமிநாதன் மலை மேல விளக்கை ஏத்துக்குன்னு யாருக்கு உத்தரவிட்டிருக்கணும்? கோவில் நிர்வாகத்துக்கு உத்தரவிட்டிருக்கணும். ஆனா இவர் யாருக்கு உத்தரவிடுறாரு? ராம ரவிக்குமாருக்கு உத்தரவிடுறாரு. ராம ரவிக்குமாருக்கும் திருப்பரங்குன்றத்திற்கும் என்ன சம்பந்தம்? திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கும் ராம ரவிக்குமாருக்கும் என்ன சம்பந்தம்? அந்த ஊர் மக்கள் தான் பேசணும். அந்த திருப்பரங்குன்றத்தை சார்ந்த மக்கள் கிட்ட தான் விடணும் இந்த பிரச்சனையை. அவங்களுக்குள்ள பேசி தீர்த்துவாங்க. இப்ப பிரச்சனை அந்த திருப்பரங்குன்றத்துல மக்கள் வந்து பேசுறது பிரச்சனை கிடையாது. சுத்தி வெளியில இருக்கிறவங்க தான் அங்க வந்து உள்ள வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு தரப்பு மக்கள் அந்த ஊருக்காரன் உட்காந்து பேசினாலே இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு வெளிநபர்கள்லாம் உள்ள புகுந்து அரசியல் பண்றன்ற பேர்ல இன்றைக்கு தமிழ்நாடை குட்டிச்சாரா ஆக்குறீங்கனாக்கா அதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அப்போ இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையால யாருக்கு பேக் ஃபயர் ஆயிருக்குனாக்க முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு தான் பேக் ஃபயர் ஆயிருக்கிறது. திமுகவுக்கும் கிடையாது, பாஜகவுக்கும் கிடையாது. இன்றைக்கு அந்த தொகுதியில வந்து அதிமுக எம்எல்ஏ இருக்கிறார் ராஜன் செல்லப்பா அவர்கள். அவர் வந்து மிக கடுமையான உழைப்பாளி. ஒவ்வொரு தெருவா போயிட்டு அவர் ஓட் பேங்க் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு. எல்லாருக்கும் தெரிந்த முகமாக இருக்காரு. இப்ப இந்த சமயத்துல இந்த பிரச்சனையால இஸ்லாம்ஸ், கிறிஸ்டியன்ஸ் என்ன அவங்க வாக்குகளே இனிமே வர வர வராது என்ற சூழலுக்கு இவங்க அந்த எல்லைக்கு கொண்டு போறாங்க. அந்த சூழல் அதிமுகவுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா அதிமுகவுல அனைத்து சாதியினரும் இருக்கா, அனைத்து மதத்தினரும் இருக்கிறாங்க. அப்போ ஒரு நடுநிலையை பேணக்கூடிய இடத்துல அதிமுக இருக்கிறது. உண்மையாகவே திருப்பரங்குன்றம் பிரச்சனையால பேக் ஃபயர் யாருக்குன்னா அதிமுகவுக்கு தான் பேக் ஃபயர். நான் இப்ப சொல்றது வந்து உங்களுக்கு புரியாது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இதனுடைய விளைவுகள் என்ன என்பது உங்களுக்கு நிச்சயமாக புரிய வரும். இது உண்மையாகவே ஒரு கவலைக்குரிய விஷயம்தான். பாஜக தன்னுடைய தேர்தல் யுக்திகளை மாற்ற வேண்டிய தேவை பாஜகவினருக்கு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாஜகவினால் திமுக அமைச்சர்களை கைது செய்து உள்ள வைக்க முடியும். அவர் அதற்கான ஆதாரங்கள் அவங்க கிட்ட இருக்கு. அப்படி இருந்தும் கூட இப்ப வரைக்கும் இவங்க வாயை திறக்காம நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையாவே எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. நீ யாரை அழிக்க தமிழ்நாட்டுக்குள்ள இப்ப கூட்டணி போட்டுருன்னு எங்களுக்கு சந்தேகமா வருது. அதிமுக அழிக்க வந்திருக்கீங்களா இல்ல திமுக அழிக்க வந்திருக்கீங்களான்னு. அப்ப திமுக அமைச்சர் மீது அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஆதாரம் இருக்கு. ஒரு நாலு அமைச்சர் உள்ள தூக்கி வச்சா தானே அதை பற்றி நாம பேச முடியும். இங்க பாருங்க, ஊழல் கட்சிங்க சிறை தண்டனை அனுபவிச்சுட்டாருங்க, இங்க பாருங்க சிறையில் அடைச்சிருக்குங்க நீதிமன்றம்னு, ஊழல் சேர்த்து சேர்த்து சேர்த்துட்டாங்கன்னு மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ண முடியும். ஆனால் அதை செய்வதை விட்டு விட்டு இந்த அரசியல் நீங்க முன்னெடுத்தீங்கன்னா நிச்சயம் வேலைக்கு ஆகாது. தன்னுடைய தேர்தல் யுக்திகளை மாற்ற வேண்டிய தேவை பாஜகவிற்கு வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்த மதவாத அரசியலால் பாதிப்பு யாருக்கு அப்படின்னா திமுகவுக்கு பாதிப்பு கிடையாது. திமுக ஏன்னா அவங்களுடைய ஓட் பேங்கே வேற, திமுகவுக்கு பாதிப்பு கிடையாது. இந்த மதவாத அரசியல் யாருக்கு பாதிப்புனா முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு தான் பாதிப்பு. இது அதிமுகவுக்கே பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய சூழலாக இருக்கும். இதை புரிந்து கொள்ள வேண்டும் தலைமைகள். நன்றி.